4.5 சென்டில் சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. லேண்டோட அளவு 35க்கு 55ங்க. ரெண்டு வீடு இருக்குங்க. பக்கத்தில் சின்ன வீடு ஒன்று இருக்குது. அதோட அளவு வந்துங்க 30க்கு 55ங்க. இது 4.5 சென்ட்டுங்க. இந்த வீடு எங்கே இல்லை கரெக்டாக லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் அவினாசி ரோடுங்க. அவினாசி ரோட்டில் தண்ணீர் பந்தல்லேருந்து நேராக உள்ளே வந்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டரில் சொர்ணபுரி என்ற லேஅவுட் இருக்குங்க. அந்த இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நல்லா கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி பெரிய வீடுகள் நிறைந்த ஏரியாங்க இது. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். சுற்றியுமே உங்களுக்கு காம்பவுண்ட் சுவர் கட்டி கேப் விட்டு கட்டியிருக்காங்க. போர்ட்டிகோ நல்லா பெருசுங்க. ஒரு 2 காரு அளவு கூட நிப்பாட்டிட்டு டூ வீலர் நிப்பாட்டிக்கலாங்க. உங்களுக்கு படிக்கட்டுக்கு சைடில் வந்துடுதுங்க. அவுட்ரு பாத்ரூம்பு கீழே வராதுங்க, சைடில் வந்துடுது. அதுவே பாத்ரூமே நல்லா பெருசாக இருக்குங்க. டூ வீலர் கூட 4-5 கூட நிப்பாட்டிக்கலாம், அவ்வளோ பெருசாக இருக்குங்க. சுற்றியுமே உங்களுக்கு காம்பவுண்டு சுவர் வந்துடுது. ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 17 சைஸ் நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. டிவி கபோர்டு ஒர்க் அடிச்சு வச்சுருக்காங்க. பூஜாவுக்கும் கபோர்டு ஒர்க் அடிச்சு வச்சுருக்காங்க. உங்களுக்கு கிச்சன் பார்த்து நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. மாடல் கிச்சனுங்க. கபோர்டு ஒர்க் பண்ணி நல்லா நீட்டாக இருக்குங்க. கிச்சன்லேருந்து வெளியே போகிறதுக்கு டோரும் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. கிச்சன் டைனிங் ஹாலோட சேர்த்தே வந்துடுதுங்க உங்களுக்கு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க அட்டாச்சோட. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அதுவும் 10க்கு 16 சைஸ் நல்லா பெரிய பெட்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க 93 லட்சங்க. இந்த வீட்டுக்கு டிடிசிபி பிளான் ரெண்டுமே இருக்குங்க. இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.